இன்றைய செய்திக்காக நாம் தெரிந்து கொண்டிருக்கிற வேத பகுதி
For today's message, the chosen verse,
மத்தேயு சுவிசேஷம் 28வது அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
when we read Matthew chapter 28:19,
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
Go ye therefore and teach all nations, baptizing them in the name of the Father, and of the Son, and of the Holy Ghost.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால்,
in this particular verse we read what the God Almighty is coming to say.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி.
Go therefore and teach all nations and make them disciples.
இதுதான் தேவனுடைய கட்டளையாயிருக்கிறது.
This is the commandment of God.
நீங்கள் புறப்பட்டு போய் சீஷராக்குங்கள்.
You have to go and make everyone as disciples.
யார் யாரிடத்தில் சொன்னார் என்று சொன்னால், யாவாகிய யாஷ்வா மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்தில் சொன்ன வார்த்தை.
This is the commandment which was given to the disciples by Yahshua Messiah the Yah.
இது உங்களை பார்த்தோ என்னை பார்த்தோ சொன்னதல்ல,
This was not said unto you and me,
அவருடைய அப்போஸ்தலர்களை பார்த்து சொன்ன வார்த்தை.
but this was said unto the apostle of Yahshua Messiah.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள்.
Make everyone as disciples by going out.
இன்றைக்கு எத்தனை பேர் யாஷ்வா மேசியாவாகிய அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களாய் இருக்கிறோம்?
How many of us are the disciples of God today?
நீங்களும் நானும் சீஷராக வேண்டுமானால் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையினுடைய ஆழம் என்னதென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
We must know the deepness of these words, for if we have to become the disciple of God.
வேதம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 39வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
Bible says when we read John chapter 5:39,
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
Search the scriptures, for in them ye think ye have eternal life, and they are they which testify of me.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
research the script,
அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
you will have the everlasting life through that.
ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால்,
But what we are doing nowadays,
வேத எழுத்துக்களை வாசித்து பார்க்கிறோம்,
we are just reading the mere words of Bible.
வேத வார்த்தையை ஆராய்ந்து பார்ப்பதில்லை.
We are not researching the words of Bible.
வேதத்தின்படியாய் எழுத்து கொல்லும், ஆவியோ அது உயிர்ப்பிக்கும்.
According to Bible, Bible says the letters, I mean the words will kill, but the ghost will arise you.
வாசிப்போம். ஏசாயாவுடைய புஸ்தகம் 34வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை வாசிப்போம்.
Let's read Isaiah chapter 34:16.
யாவுடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்றும் குறையாது, இவைகள் ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லுகிறது, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும்.
Seek ye out of the book of the Lord and read, none of these shall fail, none shall want her mate. For my mouth it had commanded, and its spirit it hath gathered him.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால்,
What we must do who are researching the words of Bible,
யாவுடைய புஸ்தகத்தை தேடி வாசிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
we have to seek and read in the books of Yah.
அந்த வார்த்தையினுடைய ஊடாய் மத்தேயு 28:19 ஆழம் என்ன,
Through this word, through the deepness of the word, we will come to know the real meaning of Matthew 28:19.
இந்த வார்த்தையினுடைய ஜோடி வசனம் இருக்கிறதா,
We have to search whether the mate verse of this in Bible,
இந்த வார்த்தையை ஆராய்ந்து பார்த்திருக்கிறோமா?
whether we research over this verse.
அப்படி ஜோடியான வார்த்தையும் ஆராய்ந்து பார்க்கிற கிரியைகளும் உன்னிடத்தில் இருக்குமானால்,
If there is a work of researching,
தேவாவியானவர் சொல்லுகிறார், சீஷன் என்றால் யார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று.
the Spirit of God is telling you must know who is a disciple of God.
யோவான் சுவிசேஷம் 13வது அதிகாரம் 34, 35 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது
When we read the book of John, chapter 13, verse 34-35,
நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்கள் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
A new commandment I give unto you, that ye love one another, as I have loved you, that ye also love one another. By
வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது,
Bible deeply says,
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால்
when you are loving one another,
எனக்கு சீஷர்களாயிருப்பீர்கள் என்று யாஷுவா சொல்லுகிறார்.
you can be called as my disciple. This is said by Yeshua.
நம்மிடத்திலே அன்பு இருக்கிறதா? ஒருவரில் ஒருவர் செய்யக்கூடிய அன்பு இருக்கிறதா?
Are we having the love which we have to do to one another?
ஏன் அன்பு செய்ய வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னால்,
Why he said that we must love one another?
பழைய ஏற்பாட்டிலே மோசேக்கு கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தினுடைய 10 கற்பனைகள்
In the old commandments, the law which was given to Moses by God,
2 கற்பனைகளாக மாற்றி இருக்கிறார்.
it was changed ultimately into two.
அதில் ஒன்று தேவ அன்பு, இன்னொன்று மனித அன்பு என்று வேதம் சொல்லுகிறது.
The first one is the love of God and the second one is the love of man. This is said by Bible.
இந்த அன்பு நம்மிடத்தில் இருந்தால் மட்டுமே நாம் யாஷுவா மேசியாவுடைய சீஷர்களாக முடியும்.
We can be called only if we have this kind of love.
இரண்டாவதாக யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 31வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
Again, when we read the book of John chapter 8:31,
யாஷ்வா தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள்.
Then said Jesus to those Jews which believed on him, If ye continue in my word, then are they my disciples indeed.
சீஷனாக இருக்க முதலில் அன்பு செய்ய வேண்டும், இரண்டாவதாக உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும்.
for being a disciple, we must love one another, and secondly, we must be rooted in the law.
நாம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கிறோமா?
Are we being rooted in the law?
இன்றைக்கு அநேகருக்கு அவருடைய உபதேசம் என்னவென்று தெரியாது.
Nowadays, none knows what is the law of God.
எல்லாரும் ரட்சிப்புக்காக விடுதலைக்காக நாம் கடந்து போகிறோம்.
Everyone is going for,
ஆனால் அவருடைய உபதேசத்தில் நாம் நிலைத்திருப்பதில்லை.
but we are not being rooted in His law.
யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read John chapter 15:8,
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராயிருப்பீர்கள்.
Herein is my Father glorified, that ye bear much fruit, so shall ye be my disciples.
நீங்கள் மிகுந்த கனியை கொடுப்பதினால் எனக்கு சீஷராயிருப்பீர்கள்.
you will be called as my disciples if you give a lot of fruits.
தேவன் இந்த உலகத்திலே கடந்து வந்தபோது
When the God came into this earth,
பிதாவாக இருந்த தேவன் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருந்தபடியினால் அவரும் அவர்களைப் போல இந்த பூமியிலே கடந்து வந்தார்.
as the children are in flesh and blood, the Father God, He Himself came to this earth in blood and flesh.
வந்த தேவன் தனக்கு சீஷர்களை உண்டாக்கும்படியாக கடற்கரை ஓரமாக கடந்து போகிறார்.
And the God who came to the world, who came to earth, who was walking on the seashore for making and getting himself disciples.
அன்றைக்கு மீன் பிடித்தவர்களை அவருடைய சீஷர்களாக மாற்றின தேவன்
The God who made the fisherman as his disciples,
இன்றைக்கு வேதவசனத்தினுடைய ஊடாய் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்து
today he is saying, according to Bible, we have to love.
உபதேசத்தில் நிலைத்திருந்து
We have to love one another by being rooted in commandments and law.
மிகுந்த கனிகளை கொடுத்தால் அவருடைய சீஷர்களாய் இருக்க முடியும்.
Therefore, if we give a lot of fruits, we can be called as his disciples.
இப்ப எப்படி நாம் சீஷனாக வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம்.
Now we came to know how to be his disciples.